ஒரு ஜாதகத்தை பார்த்ததுமே தெரிச்சு ஓடக்கூடிய விஷயம்னு எடுத்துக்கிட்டால் பொண்ணுக்கு மூல நட்சத்திரம், மாப்பிள்ளைக்கு மூல நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் இப்படிலாம் சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு கிரக காம்பினேஷன் எடுத்துக்கிட்டால் சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்கிறது. ஜோதிடம் ஆரம்பிக்கிற காலங்களில் முதல்ல அதைத்தான் பார்ப்போம், சனி செவ்வாய் எங்கே சேர்ந்துருக்குது, கரெக்டாக அந்த இடத்துல ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கும், முதல்ல அதை சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி ப தேடுறது. இந்த சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் பாதிக்குமா அப்படின்னா பாதிக்காது. சனியோ செவ்வாயோ ஆட்சி வீட்லேயோ அல்லது உச்ச வீட்லேயோ உட்காந்துருந்தா மேஷம், விருச்சகம், மகரம், கும்பம் இந்த வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டில் வந்து சனி செவ்வாய் காம்பினேஷன் இருந்துச்சுன்னா ஒன்றும் பாதிக்காது. ஒன்று. இன்னொன்று, இந்த ரெண்டு கிரகம் சேர்ந்துருக்கணுங்கிறதுல ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டா இந்த ரெண்டு வீடுமே பாதிக்கும். சரியா? இப்போ நாலாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் சனியும் செவ்வாயும் இருந்தால் நேருக்கு நேராக பார்த்துக்குவாங்க. அப்போ ரெண்டு நாலாம் இடமும் அடி வாங்கும், பத்தாம் இடமும் அடி வாங்கும். அப்போது இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வந்து அந்தளவுக்கு கொடூரமானதா அப்படின்னாக்க இது யோகமாக இருக்கிறதுங்கிறதும் உண்டு. சப்போஸ் இந்த காம்பினேஷன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு வந்து அந்த திசையே வரலன்னு வச்சுக்கோங்க, அப்போ பிரச்சனையே இல்லை, இதனால் எந்த பாதிப்பும் அவங்களுக்கு வராது. சப்போஸ் இந்த காம்பினேஷன் இருந்து அந்த திசை வந்ததுன்னா கரெக்டாக அந்த செவ்வாய் திசையிலையோ சனி திசையிலையோ பாருங்கள், ரொம்ப ஸ்டீரியோ டைப்பாக இருப்பாங்க, கோபதாபம் ஜாஸ்தி வரும், சல்லு புல்லுன்னு வார்த்தை வரும், ரொம்ப வேகமாக இருப்பாங்க. இந்த பீரியடு வந்து கொஞ்சம் டஃப்பான பீரியடாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த காம்பினேஷன் இருந்தாலும் அது ஆட்சி வீடு உச்ச வீடாக வந்துருச்சுன்னா பிரச்சனை தீர்ந்துருச்சு. அப்போ சனி செவ்வாய் இருக்குங்கிறதுனால ஒரு ஜாதகத்தை வெறுத்து ஒதுக்க வேண்டியதில்லை. அதில் மிகப்பெரிய யோக பாக்கியங்கள்லாம் கிடைக்கும். இன்னும் சொல்லணும்னா பெரிய பெரிய பதவிகளில் இருக்கவங்க, பெரிய தலைவர்களாக வர்றவங்களுக்கு கூட இந்த சனி செவ்வாய் சேர்க்கைங்கிறது பிரமாதமாக இருக்குது.